Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டம், என்னென்ன காத்திருக்கிறது, ஸ்பெஷலான என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்றத நமது பொதுவான ராசி பலன்களை டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நமது ராசிக்கு மட்டும்தாங்க பார்க்க போகிறோம். அதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஸோ மறக்காம இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். மேலும் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா நமது புதிய வீடியோக்களுடைய அப்டேட்ஸ் இந்த தினசரி உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. ராசி பலன்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜாக அமையும். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க மார்ச் மாதம் பன்னிரெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு மூன்றாம் பிறை தினமாக அமைந்துள்ளதுங்க. நம்ம துலாம் ராசி என்பவர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ஐந்தாம் இடத்துல ராசி அதிபதியுடன் ஐந்து குடையவன் இணைந்து காணப்படுவது நல்ல யோகமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. களத்திர ஸ்தானாதிபதி உச்சமடைந்து காணப்படுகிறார். களத்திரகாரகன் ஐந்து குடையுடன் சேர்க்கை பெற்றுள்ள ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுனால இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது துலாம் ராசி என்பவர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில மன நிறைவு பெறக்கூடிய ஒரு நாளாக அமையுதுங்க. நல்ல வகையில அதிர்ஷ்டகரமான சில வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்க பெறதுனால இன்னைக்கு உங்களுக்கு மன திருப்தி கண்டிப்பாக அதிகரிக்குங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அலுவலக பணிகளில் மிகச்சிறப்பான ப்ரொமோஷன்ஸ்க்கான வாய்ப்புகள் இருக்குங்க. உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. நல்ல வாய்ப்புகள் லக்காக இன்னைக்கு அதிர்ஷ்டகரமாக உங்களுக்கு வந்து சேருங்க. கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை மிஸ் பண்ணாமல் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு மிகச்சிறந்த நல்ல பண லாபத்தை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். செல்வ செழிப்பான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். இந்த தினம் டிராவல் பண்ணுறதை தவிர்க்க வேண்டாங்க. பயணங்கள் மூலமாக நல்ல அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் மாணவர்களுக்கு உயர்கல்வியில் இருக்கக்கூடிய தடைகள் தாமதங்களால் விலகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால கல்வி முன்னேற்றம் சிறப்பாக இருக்குங்க. அது உங்களுக்கு நல்ல திருப்தியை ஏற்படுத்தி தரும். இன்றைய தினம் உங்களது நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள், குடும்ப உறுப்பினர்கள் பற்றிய சிறப்பான நல்ல ஒரு புரிதல், அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. ரகசியமான சில செயல்பாடுகளை இன்னைக்கு செய்வீங்க. அதன் மூலமாக நீங்கள் அதிகமான பெனிஃபிட் பெறக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு எதிரான வம்பு வழக்குகள்ல, நீதிமன்ற வழக்குகள் ஏதாவது நிலுவையில் இருக்கு அப்படின்னா அதுல நல்ல டேர்னிங் பாயிண்ட் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறது. இன்றைய தினம் வியாபார ரீதியாக பார்க்கும்போது நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சி உங்களுக்கு ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. தன லாபம் அதிகரிக்கும். எனவே வியாபாரிகளுக்கு அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. சீக்கிரட்டான சில மிஷன்லாம் இன்னைக்கு செய்து முடிப்பீங்க. எனவே அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்கும். பண வரவுகள் வந்து சேரும். செல்வ செழிப்பான ஒரு நாள். திருமண ஏற்பாடுகள் இப்பொழுது தாராளமாக செய்யலாங்க. நீங்கள் திருமண வயதில் இருந்தால் உங்களுக்கான திருமண ஏற்பாடுகளை நீங்கள் இப்பொழுது ஆரம்பிக்கலாம். அதற்கான முயற்சிகள் செய்யும் போது அது சிறப்பாக கைகூடக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே.
அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். எல்லாருக்குமே எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. உத்தியோகஸ்தர்கள், வியாபாரிகள், மாணவர்கள் அனைவருக்குமே இன்னைக்கு சூப்பராக இருக்கிறது. எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு நீங்க அமைப்பெறுவீங்க. மன நிறைவு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேரக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. உடல் ஆரோக்கியத்தை நீங்க சிறப்பாக பராமரிப்பீங்க. அதன் மூலமாகவும் சில வெற்றிகரமான சூழல் உங்களுக்கு உருவாகக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுடைய பலம் என்னன்னு உங்களுக்கு தெரியும். அதை பாதிக்கக்கூடிய விஷயங்கள் எதையுமே இங்க வந்து இந்த தினம் அலர்ட்டா இருந்து அதெல்லாம் தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. உங்க பலத்தை எதெல்லாம் பாதிக்குதோ அந்த விஷயத்தெல்லாம் நீங்க அவாய்ட் பண்றது உங்களுக்கான ஒரு வேகத்தை வந்து கூட்டும், உங்களுக்கான வலிமையை வந்து அதிகரிக்கும். பண லாபத்தை தரக்கூடிய நல்ல அறிவுபூர்வமான ஐடியாக்கள் நிறைய இன்னைக்கு உங்களுக்கு உதயமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த மாதிரியான ஐடியாக்கள் மூலமாக மற்றவங்களும் பெனிஃபிட் பெறுவாங்க. உங்களை சுற்றியுள்ள அன்பர்களும் பெனிஃபிட் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே இன்றைய தினம் தேவையான ஆலோசனைகளை மற்றவர்களுக்கு தாராளமாக வழங்கலாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது உறவினர் வீட்டுக்கு நீங்கள் போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்போது அந்த மாதிரி சூழ்நிலையில உங்களுக்கு சந்தோஷம் இன்னும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் நீங்கள் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு பிடித்தமான விஷயங்களை பேசி சிரித்து மகிழக்கூடிய யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. அதனால ரொமான்ஸ் உணர்வுகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். உங்களுடைய காதல் எண்ணம் பரவக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. மனசுல இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து உங்க காதலர்கிட்ட நீங்க ஷேர் பண்ணிக்குவீங்க. அதன் மூலமாக உற்சாகம் பெறக்கூடிய யோகம் சூப்பராக இருக்கிறது. அலுவலக பணிகள் இருக்கிறவங்க இன்னைக்கு உங்க உத்தியோக பணிகளில் நல்ல முன்னேற்றத்தை கண்டிப்பாக காண முடியும். உங்களுக்கான நல்ல ஆதரவும் பெறக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான பிரச்சனை எல்லாமே தீரக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்கிறதுனால பண பரிவர்த்தனை எல்லாமே சூப்பராக நடைபெறும். பொருளாதார உயர்வு உங்களுக்கு சூப்பராக அதிகரிக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு நல்ல பண லாபம் அதிகரிக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. ஏன்னா நிறைய யோசனைகள், அறிவுபூர்வமான யோசனைகள் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரும். சில பேர் வந்து பயணங்களை மேற்கொள்வீங்க. நீண்ட தூர பயணங்களாக அது அமையலாம். அதன் மூலமாக நல்ல பெனிஃபிட் உங்களுக்கு கிடைக்குங்க. ஆனால் பயணங்கள் கொஞ்சம் கடினமாக இருந்தாலும் அதனுடைய பலன் வந்து உங்களுக்கு இனிமையாக இருக்கும். எனவே அற்புதமான ஒரு நாள். திருமணமானவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. ஏன்னா திருமண வாழ்க்கையில இன்னைக்கு ஒரு பெஸ்ட்டான ஒரு இனிமையான நாளாக கண்டிப்பாக உங்களுக்கு அமையும். அதன் மூலமாக இதுவரைக்கும் இருக்கக்கூடிய சில கஷ்டங்களை வந்து உங்க வாழ்க்கை துணையின் அன்பின் மூலமாக நீங்க வந்து நீங்க பெறுவீங்க. மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு நீங்க அதன் மூலமாக அமைப்பெறுவீங்க. சில விஐபிகள், புகழ்மிக்க சில ச விஐபிகளோட சந்திப்பு இன்னைக்கு கிடைக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு ஆனந்தம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. வியாபாரத்துல உங்கள் முன்னேற்றத்திற்கு எது எதெல்லாம் குறுக்கீடா இருந்தாங்களோ, யாரெல்லாம் குறுக்கீடா இருக்கிறாங்களோ அவங்க எல்லாமே விலகி விடுவாங்க. அதனால எதிரிகள் தொல்லை நீங்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்கிறது. வியாபார வளர்ச்சி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. புதிய புதிய டெக்னிக், புதிய புதிய வழிமுறைகள் நீங்கள் கையாண்டு வியாபாரத்தை இன்னும் சிறப்பாக மாற்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. பொருளாதாரத்தை நீங்கள் சிறப்பாக உயர்த்திக் கொள்வீங்க. ஏன்னா பணம் சம்பாதிக்கிறதுக்கான யோகம் இப்போ உங்களுக்கு ஐடியாக்கள் நிறைய ஒரே உதயமாகும். அதனால கண்டிப்பாக உங்களுக்கு பொருளாதார முன்னேற்றமும் அசாதாரணமாக வகையில் வந்து சேரக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு அதிர்ஷ்டகரமாக வந்து சேருதுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாய்ப்புகள் நிறைய கிடைக்குங்க, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் மங்களகரமான ஒரு நாளுங்க. சிறப்பான வகையில் உங்க பண டிரான்சாக்ஷன்லாம் செய்து முடிப்பீங்க. மன நிறைவு கண்டிப்பாக ஏற்படுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் ஒயிட் கலர் பயன்படுத்தலாங்க. ஒயிட் கலர் இன்னைக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் சிக்ஸ் ஆறாம் நம்பர் இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைதுங்க. அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் அதிர்ஷ்டகரமான ஒரு நாள்னு சொல்லலாங்க. நல்ல வாய்ப்புகள் வந்து சேரும். அதை சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. அலுவலக பணிகளில் உயரதிகாரிகளுடைய ஆதரவு பெறக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு உயர்கல்வியில இருக்கக்கூடிய தடைகள் எல்லாத்தையுமே நீங்கள் கண்டறிந்து அதெல்லாம் நீக்கிக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகும். அதனால கல்வி முன்னேற்றம் சூப்பராக இருக்குங்க. நீங்கள் பயணங்களை நீங்கள் தவிர்க்க வேண்டாம். ஏன்னா அதன் மூலமாக நல்ல அனுபவங்கள் கிடைக்கும். உங்களுக்கு அது கொஞ்சம் மன அழுத்தத்தை தருவதாக இருந்தாலும் பயணங்கள் மூலமாக நல்ல பொருளாதார உயர்வும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அனுபவங்களும் நிறைய கிடைக்கும். விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் மனநிறைவு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேருங்க. ரகசியமான சில செயல்பாடுகளை செய்து இன்றைய தினம் நீங்கள் அதிகமான ஆதாயம் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுக்கு எதிரான வழக்குகள் ஏதாவது நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்குது அப்படின்னா அந்த வழக்குகள் நல்ல திருப்பங்கள் ஏற்படுங்க. நெருக்கமான நண்பர்கள் உறவினர்கள் பற்றிய நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படும். எனவே மன நிறைவு அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.